ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Boys in love episode one. நிறைய பேர் வந்து இதுக்கு அதிகமாக ஓட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து ரெண்டு ட்ராமாலேயும் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நிறைய ஓட் வந்ததுனால வழக்கம் போல் இதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு அடுத்தது சோட்டஸ் எபிசோட் ஒன் வந்து அப்லோட் பண்ணுறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு ட்ராமா. எல்லோரும் லீவ் முடிஞ்ச பிறகு திருப்பியும் ஸ்கூலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இவனோட பேர் வந்து ஷென். இந்த ட்ராமாவில் இவன் தான் செகண்ட் மெயின் லீட். இவன் மட்டும்தான் ஸ்கூலில் யூனிஃபார்ம் போட்டு வரான். மீதி எல்லாருமே வந்து கலர் ட்ரெஸ்ஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷென் வந்து நல்லா படிப்பான் போல் இருக்குது. எல்லாருமே வந்து அன்யூனிஃபார்மில் வரும்போது இவன் மட்டும் ப்ராப்பராக யூனிஃபார்மில் வரான். அது மட்டும் இல்லாமல் படிக்கிறது மட்டும்தான் முக்கியமான குறிக்கோளாக வச்சுருக்கான் இவன். ஷென்னோட டென்த்து மேக்ஸ் டீச்சர் வந்து ஷென்னை கூப்பிட்றாங்க. இவனும் அவரை போய் பார்க்குறான். அவர் வந்து இவன்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இப்படி எல்லாருமே அன்யூனிஃபார்மில் ஸ்கூலுக்கு வர்றது வந்து பிடிக்கல, ஆனால் நீ ஒருத்தன் மட்டும் தான் டிசிப்ளினாக இப்படி யூனிஃபார்மில் வர அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. இவனும் சரின்னு கேட்டுட்டு, சரி என்னை இப்போ என்ன வேலையாக கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறான். டீச்சரோட பேர் வந்து டேன். அவர் ஒரு பேப்பரை ஷென் கையில் எடுத்து கொடுத்துட்டு, இவனை நீ டியூட்டரிங் பண்ணி பாஸ் பண்ண வச்சின்னா முப்பதாயிரம் பாத் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம ஷென் வந்து ஷாக் ஆகிட்டு முப்பதாயிரம் பாத் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மிஸ்டர் டேன் வந்து ஆமான்னு சொல்லவே பேப்பரை கையில் வாங்கி பார்க்குறான். அதில் இருக்கிறதா நம்மளோட first main lead. First main லீடோட பேர் வந்து கிட்டு. ஷென் வந்து உள்ளே போய் கிட் கிட்டுன்னு சொல்லி தேடி பார்க்குறான். ஆனால் அங்கே இருக்கிற யாருமே அவனுக்கு சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதனால் ஷென் வந்து கிட் கிட் அப்படின்னு சொல்லி கத்தி கூப்பிட்றான். கிட்டு வந்து அவன் முன்னாடி நிற்கிறான். ஃபார்மில் இருக்கிற ஃபோட்டோவும் இவனோட ஃபோட்டோவையும் பார்த்துட்டு நீ தான் கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிட் வந்து ஆமான்னு சொல்கிறான். ஷென் வந்து டான் சார் வந்து உனக்கு டியூஷன் எடுக்கிறதுக்காக என்னை அனுப்பிச்சி வச்சாங்க அப்படின்னு சொல்லவே நம்ம கிட் வந்து ரொம்பவே கடுப்பாயிட்டு போய் உக்காந்துடுறான். இருந்தாலும் ஷென் வந்து நம்ம கிட் பின்னாடியே போகிறான். ஏன்னா முப்பதாயிரம் பாத் இவனால் வர வேண்டியது இருக்குல்ல, அதனால தான். ஷென் வந்து கிட் கிட்ட நான் ஸ்கூல் முடிஞ்சதுமே உனக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபோனை கேட்குறான். கிட்டோட ஐடியிலேருந்து ஷென்னோட ஐடிக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கிறான். பண்ணிவிட்டு ஒரு கேட் வந்து கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சிருக்கான். ஃபோனை வந்து திருப்பியும் கிட் கிட்ட கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறான். கிட் வந்து இந்த பொம்மையை பார்த்துட்டு சிரிக்கிறான். அடுத்ததாக பெர்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஷென்னோட கிளாஸ்மேட் தான். இவங்க ரெண்டு பேரும் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்காக ஷென்னை வந்து அவன் பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. பேர் வந்து ஷென் கிட்ட இருந்து ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கான் போல இருக்குது. இதை பற்றி நம்ம ஷென்னுக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால் ஷென் வந்து நீயே ஹோம்ஒர்க் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை டேர் வந்து பார்த்துட்டு நான் தான் ஹோம்ஒர்க் காமிக்கிறேன்னு சொல்கிறேன்ல, என்னை பார்த்து எழுதலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இருந்தாலும் பெருக்கு வந்து டேரோட ஹோம்ஒர்க் மேலே நம்பிக்கை இல்லை போல இருக்குது. சரின்னு ஷென் வந்து இதை பார்த்துட்டு இந்தாங்க ஹோம்ஒர்க் அப்படின்னு கொடுக்குறான். இவங்களும் சரி ஓகேன்னு வாங்கிக்கிறாங்க. ஷென் பக்கத்தில் உட்காந்துருக்கான்ல, இவனோட பேர் தான் கிம்மு. இவனுக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு போல், அதனால ரொம்ப சோகமாக வந்து படுத்திருக்கான். இதை ஷென் பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து எனக்கு ஹார்ட் ப்ரோக் ஆகிடுச்சு, நான் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டேன், இதுக்கு மேலேயும் எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு ஒன்றும் மொத முறையாக ஹார்ட் ப்ரோக்கன் ஆகலை, இது நூறாவது டைம் ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லி இவனை கிண்டல் பண்ணுறாங்க. இதனால கிம் வந்து சோகமாயிட்டு திருப்பியும் பெஞ்ச் மேலே படுக்கிறான். படுத்துட்டு வெளியே பார்க்குறான். அங்கே வந்து ஒரு க்யூட்டான பாய் வந்து நிற்கிறான்.
கிம் அந்த பையனை பார்த்த அடுத்த செகண்டே காதலில் விழுந்துடுறான். இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக அவனே பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனோட பேர் வந்து மான். இவன் ஆப்போசிட்டில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட நான் இந்த வருஷம் இங்கே புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான். இதை கிம் கேட்டுட்டு நான் இவனை ட்ரை பண்ணலான் இருக்கேன், எனக்கு ஹார்ட் ப்ரோக்கன் ஆகிறது இதான் கடைசியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு கிம் வந்து என்னோட உண்மையான காதலை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது என் கண்ணு முன்னாடி தான் நிற்கிது அப்படின்னு சொல்கிறான். இவன் சொல்கிறத கேட்டு மூணு பேருமே சிரிக்கிறாங்க. அடுத்ததான் மான் வந்து லைப்ரரியில் ஒரு புக்கு தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ கிம் வந்து அவனை பார்த்து சைட் அடிச்சுட்டு நிற்கிறான். அவன் தேடுற புக்கு அங்கே கிடைக்காததுனால வேறு ரூக்கை வந்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வரான். இவனை ஃபாலோ பண்ணிகிட்டே நம்ம கிம்மும் வந்திருப்பான். தெரியாமல் அவன் மேலே மோதுற மாதிரி வந்துட்டு ஸ்டாப் ஆகிடுறான். எங்கே அவனை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது அவனுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் சைடை பார்த்து ஓடிட்டு அங்கே போய் புக்கை தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கான். இதை மொன் வந்து நல்லாவே நோட் பண்ணிடுறான். இருந்தாலும் அவன்கிட்ட வந்து எனக்கு ஒரு புக்கு வந்து தேவை இருக்குது, நீ கொஞ்சம் ஹைட்டாக இருக்க, அதனால எனக்கு தேடி எடுத்து தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். மான் இப்படி கேட்பான் அப்படிங்கிறத கிம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதனால் மானையை வந்து பேரறிஞ்ச மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான். இது வந்து தெளியறதுக்காக அவனே அவனை ஒரு வாட்டி அடிச்சுக்கிறான். அடிச்சுட்டு நான் ஏதோ தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மேலே தேடி பார்க்குறான். ஆனால் அந்த புக்கு வந்து கிடைக்கல. சரின்னு கீழே தேடி பார்க்குறான். மான் வந்து கிம் கிட்ட அந்த புக்கு இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை சமாளிக்கிறதுக்காக கிம் வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு இந்த லைப்ரரியில் புக்ஸ் இருக்கிற இடம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி உருட்ட ஆரம்பிக்கிறான். புக்கை தேடுறதுக்கு லேட் ஆகிறதுனால மான் வந்து கிம் கிட்ட என்ன சொல்கிறான்னா, என்னோடய பேர் வந்து மான், நான் இந்த ஸ்கூலுக்கு புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் புக்கை மெதுவாகவே தேடுங்க, நான் இந்த ஸ்கூலில் தான் இருப்பேன், புக்கு கிடச்ச பிறகு நீங்கள் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே சில பசங்க வந்து ஓடி வராங்க. மான் மேலே பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கிம் வந்து அவனை கிட்ட பிடிச்சி இழுக்கிறான். இதனால் அவங்க நோஸும் நோஸும் டச் ஆகிக்குது. இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பார்த்துட்ருக்காங்க. அப்போ மான் வந்து கொஞ்சம் நினவு திரும்பின மாதிரி கொஞ்சம் விடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி நம்ம கிம்மும் சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை எடுக்கிறான். மான் வந்து அப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். கிம்மும் சரி ஓகே அப்படின்னு பாய் சொல்கிறான். இங்கே ஒரு பக்கம் டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டேன் வந்து அங்கே தான் உட்காந்துருக்காங்க. அவங்க பக்கத்தில் புதுசாக நட் அப்படின்ற ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காரு. டேனை பார்த்துட்டு என்னோடய பேர் வந்து நட்டு, நான் இந்த ஸ்கூலில் வந்து புதுசாக டீச்சர் வேலைக்காக ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் டேன் வந்து இதெல்லாம் பெருசாக கண்டுக்கல. மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, ஸ்கூலில் எல்லோரும் அன்யூனிஃபார்மோடு இருக்காங்கல்ல, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லா டீச்சர்ஸுமே ஸ்கூலுக்கு யூனிஃபார்மோடு வந்தால் தான் டிசிப்ளினாக இருக்கும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நட்டு வந்து கை தூக்குறாரு. அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஸ்டூடெண்ட் வந்து யூனிஃபார்ம் போட்டு வந்தால் தான் டிசிப்ளினாக இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது, நம்ம வந்து டீச் பண்ணுற விதத்துலேயும் தான் இருக்குது, அது வழியாகவே ஸ்டூடெண்ட் வந்து நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட டீச்சர்ஸோட ஹெட்டு வந்து நட்டை ரொம்பவே பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பேஜில் வந்து இதை வந்து போஸ்ட்டாக போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதும் டேன் வந்து டல்லாகிடுறாரு. ஏன்னா ஸ்டூடெண்ட் வந்து அன்யூனிஃபார்மில் வர்றதில் டேனுக்கு வந்து சுத்தமாக விருப்பமே கிடையாது. ஆனால் நட்டு வந்து அதை தான் விருப்பப்படுறாரு.
அடுத்ததாக ஷென்னை தான் காட்டுறாங்க. கிட்டுக்கு வந்து டியூட்டர் பண்ணுறதுக்காக கிட்டோட வீட்டுக்கு வந்து வந்திருக்கான். இதனால் அவங்க அம்மா வந்து ஷென்னை வந்து welcome பண்ணுறாங்க. ஷென் வீட்டுக்குள்ளே வந்ததும் அவங்க அம்மா ஷூ அங்கே கழட்டி வச்சுட்டு உள்ளே வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் சரின்னு ஷூவை கழட்டிட்டு உள்ளே போகிறான். அவங்க வீடு பார்க்குறதுக்கே கொஞ்சம் பெருசாக அழகாக இருக்குது. ஷென் வந்து கிட்டோட அம்மா அப்பா கிட்டே பேசிகிட்டு இருக்கும்போது கிட்டு வந்து மேலேருந்து இறங்கி வரான். வரும்போதே வந்து வீடியோ கேம் விளாண்டுட்டே தான் வரான். ஷென்னை பார்த்ததும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற சேரில் உட்காந்துடுறான். கிட்டோட அம்மா வந்து ஷென் கிட்ட நான் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, நீ வந்து டியூஷன் எடுக்கிற வேலையை கவனி அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டோட அப்பா வந்து ஷென் கிட்ட வராங்க. எப்படியாவது அவனை பாஸ் பண்ணி யூனிவர்சிட்டிக்கு அனுப்பணும், அதுக்கான ட்ரைனிங்கை வந்து நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஷென் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம ஷென்னும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். அவங்க ரெண்டு பேரும் கிளம்புன பிறகு கிட் வந்து ஷென் கிட்ட இது உன்னோட வீடு மாதிரி நினச்சிக்கோ, ஃப்ரீயாக இரு, உட்காரு அப்படின்னு சொல்கிறான். ஷென்னும் சரி ஓகே அப்படின்னு உட்காடுறான். கிட் வந்து ஒரு பக்கம் கேம் விளாண்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் ஷென் வந்து படிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஷென் வந்து இவனுக்கு மேக்ஸ் டியூஷன் எடுக்கிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கான். மேக்ஸை பற்றி கால்குலேஷன் போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிட் கிட்ட சொல்கிறான். ஆனால் கிட் வந்து ஃபோனையே பார்த்துட்ருக்கானே தவிர ஷென்னை வந்து கவனிக்கவே மாட்டேங்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் தாங்க முடியாமல் ஷென் வந்து கிட் கிட்ட நீ என்ன தான் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிட் வந்து எனக்கு பீஸா வேணும், அதனால தான் ஆர்டர் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு ஷென்னுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. உனக்கு என்ன பீஸா வேணும் சொல்லு, நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறான். இதுக்கு நம்ம ஷென்னும் சரின்னு ஒரு பீஸா பேரை சொல்கிறான். ஷென் வந்து எப்படியாவது அவன் ஃபோனை வந்து கீழே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பீஸாவை வந்து சொல்லி ஆர்டர் பண்ண வைக்கிறான். சரி ஓகே அப்படின்னு இவனும் ஃபோனை கீழே வச்சிடுறான். ஆர்டர் பண்ணிவிட்டு ஷென்னும் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறான். ஷென் வந்து ரெண்டு நிமிஷம் கூட முழுசாக வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கல. அதுக்குள்ளே கிட்டு வந்து எந்திரிச்சு எனக்கு தாகமாக இருக்குது, உனக்கு எதுவும் குடிக்கிறதுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஷென்னும் சரி எனக்கு டொமேட்டோ ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறான். கிட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். ஷென் வந்து அதை குடிச்சிட்டு திருப்பி கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறான். திருப்பியும் ஷென் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளே கிட் வந்து ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவனோட ரூமுக்கு போகிறான். திருப்பி கீழே வரும்போது கையில் ஒரு பாக்ஸோட வரான். அதை ஷென் கிட்ட காட்டி இதை நான் ஆன்லைனில் வாங்கினேன், இதை நான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஷென்னுக்கோ கடுப்பு தாங்க முடியல, எதுவுமே பேச முடியாமல் இருக்கான். இங்கே ஒரு பக்கம் ஸ்கூல் முடிஞ்ச பிறகும் கூட கிம் வந்து முன்காக புக்கு வந்து தேடி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனால் புக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. கிட்டு வந்து ஒரு வழியாக அவனோட அன்பாக்சிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டான் போல். அதனால் ஷென் வந்து திருப்பியும் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறான். அப்போ கிட்டு வந்து ஷென்னோட கண்ணையே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். இதை ஷென்னும் நோட் பண்ணிடுறான். என்ன அப்படின்னு சொல்லி ஷென் கேட்குறான். இதுக்கு கிட் வந்து உன்னோட ஐலாஷஸை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு சொல்லி ஷென் கேட்குறான். இதுக்கு கிட் வந்து உன்னோட ஐலாஷஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டு ஷென்னுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. முழிச்சு முழிச்சு பார்க்குறான். கூடவே ஷென்னுக்கு வந்து கொஞ்சம் ஸ்மைலும் வருது. டக்குன்னு அதை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நான்சென்ஸ் மாதிரி பேசாத, படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறான். ஷென் வந்து கிட்ட படிக்க சொன்ன அடுத்த நிமிஷமே வந்து பீஸா டெலிவரி ஆகிடுது. நம்ம கிட்டும் அதை போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறான். பீஸாவை ஓப்பன் பண்ணதுமே ஷென் வந்து வேகமாக சாப்பிட்றான். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக படிக்கணும், நீயும் சீக்கிரமாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி கிட் கிட்ட சொல்கிறான். கிட்டு வந்து இவன் ரொம்ப மெஸ்ஸியாக சாப்பிட்றத நோட் பண்ணியிருப்பான். உடனே அங்கேருந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்து ஷென்னோட வாயெல்லாம் தொடச்சி விடுறான்.
அதுக்கப்புறம் தான் ஷென்னு வந்து நம்ம மெஸ்ஸியாக சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறதே ஃபீல் பண்ணுறான். அவனும் வந்து ஒரு டிஷ்யூ எடுத்து வாயெல்லாம் துடைக்கிறான். மறுபடியும் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கீட்டு வந்து எனக்கு பாத்ரூம் போகணும், நான் போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து கிட்ட கொஞ்சம் டவுட்டாக பார்க்குறான். கிட்டு வந்து அதுக்கு என்ன சொல்கிறான்னா, நான் இப்படி போயிட்டு அப்படி வந்துடுவேன் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போகிறான். கிட் வந்து ரொம்ப நேரம் ஆகியுமே ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி ஷென் வந்து அவனை தேடுறதுக்காக வரான். மாடியில் வந்து அவன் ரீல்ஸ் பார்த்துட்டு உட்காந்துருக்கான். இதை பார்த்ததும் ஷென் வந்து டென்ஷன் ஆகிடுறான். கிட் வந்து ஐயோ பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறதுக்காக என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரீல்ஸ் வந்து அனுப்புனா நான் பாத்ரூமில் இருக்கும்போது, அதனால தான் சும்மா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஷென் வந்து கிட்கிட்ட கோபமாக நீ படிக்கணும்னா படி, இல்லைன்னா விட்டுரு, அதை விட்டுட்டு என்னோடய டைம் இப்படி வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அங்கேருந்து போகிறான். உடனே கிட் வந்து அவனோட கையை பிடிச்சி நிறுத்துறான். ஷென் இதை பார்த்துட்டு நீ என்னை பைத்தியக்காரனாக்கணும்னு நினைக்காத, என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். கிட்டுக்கு வந்து ஷென்னை பற்றியும் கவலை கிடையாது, அவனோட படிப்பை பற்றியுமே கவலை கிடையாது. ஷென் அங்கேருந்து கிளம்புனதுமே ரீல்ஸ் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிடுறான் திருப்பியும். அடுத்ததாக டீச்சர்ஸ் ரெண்டு பேரையுமே காட்டுறாங்க. நட்டு வந்து ஏற்கனவே ஒரு ரூம்குள்ளே வந்து நிற்கிறாரு. அது வந்து நம்ம டேனோட ரூம் போல் இருக்குது. இதனால் டேன் வந்து கொஞ்சம் ஷாக் ஆகிடுறாரு. இது என்னோட ரூமு, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு நட்டு வந்து லாங்குவேஜ் டீச்சர்ஸோட ரூமில் வந்து இடம் இல்லை, அதனால தான் என்னை இந்த ரூமுக்கு வர சொன்னாங்க அப்படின்றத சொல்கிறாரு. இதுக்கு டேன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் ரெண்டு வருஷமாக எனக்காக டேபிள் கேட்டுட்ருக்கேன், ஆனால் இந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க கொடுக்கவே இல்லை. ஆனால் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் யூனிஃபார்மில் இருந்து அன்யூனிஃபார்மில் வரலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொல்கிறாரு. இப்படி பேசி டேன் வந்து வாய மூடலை. அங்கே வந்து நம்ம நட்டுக்காக ஒரு டேபிள் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம டேனுக்கு மேலே மேலே டென்ஷன் ஆகிடுது. அதனால் டேன் வந்து அவனோட டேபிளுக்கு போய் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததாக ஷென் அவனோட வீட்டுக்கு வரான். அங்கே கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம ஷென்னோட சிஸ்டர் பிரதராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அங்கே இருக்கிற பொண்ணு வந்து அங்கே உட்காந்துருக்க பையனோட கையில் வந்து ஹேண்ட் காஃப் போட்டு கட்டி போட்டுடுறா. ஏன்னா அங்கே இருக்கிற குட்டி பொண்ணோட ஸ்நாக்ஸை வந்து இவன் எடுத்து சாப்பிட்ருப்பான் போல். அதனால அந்த குட்டி பொண்ணு வந்து அவனோட கையை வந்து கட்டி போட சொல்லியிருக்கா. அதனால அந்த பெரிய பொண்ணு வந்து அவனோட கையை வந்து கட்டி போட்டிருக்கா. இதை வந்து ஷென் பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவங்களும் நடந்தது எல்லாத்த பற்றியும் சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பூனை சவுண்டு கேட்குது. ஷென்னும் என்னடா அது அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறான். அங்கே ஒரு பூனை இருக்குது. அந்த பூனையை எடுத்துகிட்டு வந்து இது யாரோடது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த குட்டி பாப்பா வந்து இதோட பேர் வந்து காஞ்சோ, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அப்ராட் போயிட்டாங்க, அதனால தான் நான் இதை அடாப்ட் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத சொல்கிறா. ஷென்னுக்கு இந்த பூனையை பிடிக்காததுனால நீ உடனே இந்த பூனையை ரிட்டர்ன் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த குட்டி பாப்பா வந்து அதெல்லாம் முடியாது, உன்னோட வீடு தான் என்னோட வீடு, நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே பேரண்ட்ஸ் தான், நான் எது வளர்க்கணும் வளர்க்கக்கூடாதுன்றதை பற்றி நீ சொல்லாத அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டு அங்கேருந்து போகிறா. ஷென் வந்து இதை கேட்டுட்டு அங்கே இருக்கிற பெரிய பொண்ணுக்கிட்ட வந்து அந்த பூனையை பற்றி விசாரிக்கிறான். அப்போ தான் அவள் என்ன சொல்கிறான்னா, அவங்க வந்து அப்ராட் போயிட்டாங்க, அவங்க திருப்பி வர வரைக்கும் இந்த பூனை வந்து நம்ம வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா.
ஷென்னுக்கு வந்து அந்த பூனையை சுத்தமாகவே பிடிக்கல. அதனால் அவனோட ஃபோனில் அந்த பூனையை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு இவனுக்கு சீக்கிரமாகவே நான் புது ஓனர் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அங்கே இருக்கிற பையன் வந்து சாவியை எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் கழட்டி விட அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் இந்த பொண்ணு வந்து அவன் கையில் இருக்கிற சாவியை தூக்கி தூர போட்டுட்டு உன்னை மேய்க்கிறதுக்கு பூனையே மேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஷென் அவனோட ரூமில் வந்து உட்காந்த பிறகு அவனோட டீச்சர் டேன் தான் கால் பண்ணுறாங்க. ஷென்னும் அட்டன் பண்ணி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். மிஸ்டர் டேன் வந்து இன்றைக்கி கிட்ட நீ டியூட்டர் பண்ணுறதுக்காக போனியே, என்ன நடந்தது அப்படின்ற பற்றி கேட்குறாரு. இதுக்கு ஷென் வந்து அவன் படிக்கிறதுல இன்வால்வே ஆக மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறான். டேன் வந்து இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டிலேருந்து முப்பதாயிரம் பாத்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனை நீ எப்படியாவது பாஸ் பண்ண வச்சுட்டு அந்த அமௌண்ட் வந்து உன்னோட ஹையர் ஸ்டடிக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஷென்னும் மிஸ்டர் டேன் சொல்கிறத பற்றியெல்லாம் யோசிச்சு பார்க்குறான். ஏன்னா இவனுக்கு ஹையர் ஸ்டடிக்காக கொஞ்சம் காசு தேவைப்படுது. அதனால சரி ஓகே திருப்பியும் டியூஷன் எடுக்க போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். அடுத்த நாள் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு ஷென் வந்து கிட்டோட வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே போய் உக்காந்துடுறான். இதை பார்த்துட்டு கிட் வந்து இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து ஆமான்னு சொல்லிட்டு நீ எந்த கையால் எழுதுவ அப்படின்னு சொல்லி கிட் கிட்ட கேட்குறான். கிட் வந்து ரைட் ஹேண்டை வந்து காமிக்கிறான். இதை பார்த்ததும் நம்ம ஷென் வந்து அவனோட கையில் வந்து ஹேண்ட் காஃபை மாட்டிடுறான். ஏன்னா கிட்ட வந்து ஃப்ரீயாக விட்டோம் அப்படின்னா தண்ணி குடிக்க போகிறேன், சாப்பிட போகிறேன், பாத்ரூம் போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது தப்பிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால தான் ஹேண்ட் காஃபை போட்டு உட்கார வச்சிடுறான். பத்தாததுக்கு வந்து அடிக்கிற மாதிரி ஒரு பேட் வேறு எடுத்துகிட்டு வச்சுருக்கான். கிட்ட வந்து ஒழுங்காக கிளாஸை கவனிக்காத மாதிரி இருந்ததுன்னா ஷென் வந்து அவன் கையில் இருக்கிற பேட்டை வந்து டேபிளில் வந்து அடிக்கிறான். இதனால கிட்டு வந்து இன்றைக்கி ரொம்ப பயந்து பயந்தே ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே கிட்டால முடியல, நான் வெளியே போய் கொஞ்சம் நேரம் ஃப்ரெஷ் ஏர் வாங்கிட்டு வரேனே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஷென் வந்து இதை கேட்டுட்டு நம்ம ஒன்றும் ரொம்ப நேரமாலாம் படிக்க ஆரம்பிக்கல, கொஞ்சம் உன்னை நீயே புஷ் பண்ணி ட்ரை பண்ணி பாரு படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து கிட்டு கேட்டுட்டு நீ ஏன் படிக்கிற விஷயத்தில் இவ்வளோ சீரியஸாக இருக்க, உனக்கு ஃபன்னுங்கிற வேர்டுக்கு லெட்டராவது தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் எல்லாருமே அன்யூனிஃபார்மில் தான் வராங்க, உன் ஒருத்தனை தவிர அப்படின்ட்டு சொல்கிறான். ஷென் வந்து நான் என்ன ட்ரெஸ் போடுறேன் அப்படிங்கிறத பற்றி நீ பேசாத, அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு கொடுத்துருக்குற ஹோம்ஒர்க் வந்து சின்ன பசங்க கூட பண்ணிடுவாங்க, ஆனால் உனக்கு இது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். கடைசியாக கிட்டு வந்து என்னை கொஞ்ச நேரம் வெளியே விட அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி நம்ம ஷென்னு வந்து அவனோட ஹேண்ட் கஃபை வந்து கழட்டி விடுறான். கிட்டு வந்து அந்த பக்கமாக போனதும் ஷென் அவனோட பேப்பர் எடுத்து பார்க்குறான். அதில் ஷென்னுக்கு வந்து கொம்பு வச்சு இவனை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கான். இதை பார்த்து ஷென் வந்து கிட்ட ரொம்பவே வந்து காயப்படுத்திட்டோமோ அப்படின்னு நினச்சி அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அவன் கிட்டே போய் நிற்கிறான். இதை பார்த்து கிட்டு வந்து நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துமே எனக்கு வந்து மேக்ஸ் வரமாட்டேங்குது, நான் உன்ன மாதிரி ஸ்மார்ட்டான ஜீனியஸான ஸ்டூடெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து என்ன சொல்கிறான்னா, உனக்கு கண்டிப்பாக வந்து மேக்ஸ் வரும், நீ திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி பார்த்துட்டே இரு, நம்மளுக்கு வராதது அப்படின்றது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறான்.
இப்படி ஷென் பேசுகிறத கேட்டுட்டு thank you அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு அவனோட பால்கனி டோர் வழியாக வெளியே போகிறான். போயிட்டு நம்ம ஷென் வரதுக்கு முன்னாடியே டோரை வந்து லாக் பண்ணிடுறான். நான் கூட ஷென் சொன்னதெல்லாம் கேட்டு நல்ல பிள்ளையா நடக்க போகிறான் போல இருக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் அவனை வெளியே வச்சு இப்படி லாக் பண்ணிடுறான். அது மட்டும் இல்லாமல் ஷென் கிட்ட கிட்ட என்ன சொல்கிறான்னா, நான் வந்து வெளியே போகிறேன், உன்னை வந்து என்னோடய மெய்டு வந்து பத்து நிமிஷம் கழித்து ரிலீஸ் பண்ணி விடுறதுக்காக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான் அங்கேருந்து. இதை பார்த்து ஷென்னுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ப்ளீஸ் ஓப்பன் பண்ணி விடுன்னு எவ்வளவோ கேட்குறான். ஆனால் கிட்டு வந்து அங்கேருந்து கிளம்பிடுறான். அடுத்ததாக லைப்ரரியை காட்டுறாங்க. கிம் வந்து மொன்காக ஒரு புக்கை வந்து தேடி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பான்ல, அதை தேடுறதுக்காக பெரையும் டெரையும் ஹெல்ப்புக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கான். ரொம்ப நேரமாக மூணு பேரும் தேடுறாங்க. இருந்தாலுமே அந்த புக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. இதனால் பெரு வந்து இங்கே தான் இருக்குது புக்கு அப்படிங்கிற விஷயம் உனக்கு நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், நம்ம தேடி பார்த்தா கிடைச்சிரும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, மொன் வந்து உன்னை லைக் பண்ணல, புக்குக்காக தான் உங்ககிட்ட பேசுகிறான் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், போக போக எல்லாம் சரியாகிடும் அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே டெருக்கு வந்து அந்த புக்கு கிடச்சிருது. இந்த புக்கான்னு சொல்லி கேட்குறான். இவனும் அந்த புக்கை பார்த்துட்டு ஆமாம் இதே புக்கு தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாகிடுறான். இங்கே ஷென் வந்து அவனோட வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனால் ஒரு கட்டத்துக்கு மேலே சுத்தமாகவே ஹோம்ஒர்க் பண்ண முடியல. ஏன்னா கிட்டு வந்து இன்றைக்கி டென்ஷன் பண்ணி விட்டுருப்பான்ல, அதே வந்து திருப்பி திருப்பி இவனுக்கு ஞாபகம் வருது. சரின்னு ஷென் வந்து ஃபோன் எடுத்து கிட்டோட ஐடியை வந்து பார்க்குறான். அதில் அவன் நிறைய போஸ்ட் வந்து போட்டிருக்கான். அவன் வந்து இப்போ ஒரு கேம் விளையாடுற இடத்துல இருக்கிறான் போல். கிட் எங்கே இருக்கான் அப்படின்ற இடத்த வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ஷென் வந்து அந்த இடத்துக்கு போகிறான். கிட் வந்து அங்கே ரொம்ப ஜாலியாக வந்து கேம் விளாண்டுட்டு இருக்கான். அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அவன் தான் வின் பண்ணிடுறான். எல்லோரும் அதுக்காக கிளாப் பண்ணுறாங்க. கிட்டு வந்து திரும்புகிறான். திரும்பி பார்த்தா அங்கே ஷென் இருக்கான். ஷென்னை பார்த்துட்டு விளையாடுறதுக்காக கூப்பிட்றான். ஆனால் ஷென் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். இதனால் அங்கே இருக்கிற இன்னொரு பையன் வந்து போய் ஜாயின் பண்ணிக்கிறான். அடுத்ததாக கிட்டும் இன்னொரு பையனும் சேர்ந்து கேம் விளாட ஆரம்பிக்கிறாங்க. கேம் விளாட ஆரம்பிச்சதும் கிட்டு வந்து திருப்பியும் ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறான். இதை ஷென் வந்து தூரத்துலேருந்து கவனிக்கிறான். கவனிச்சுட்டு ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறான். கிட்டுக்கு வந்து ஷென் மேக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கும்போது கிட்டு வந்து ஷென் கிட்ட என்ன கேட்பானா, உனக்கு ஃபன்னுங்கிற வேர்டுக்கு வந்து அர்த்தம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பான். சரி நான் அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்க்குறான். இவனும் வந்து விளையாடலாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிடுறான். அதனால அங்கே இருக்கிற இடத்துல வந்து பே பண்ணி ஒரு கார்டு கொடுப்பாங்க கேம் விளையாடுறதுக்காக. அதை வந்து வாங்கிக்கிறான். போய் எல்லா கேமுமே வந்து விளாண்டு பார்க்குறான். சரின்னு ஒரு பால் கேம் விளாண்டு பார்க்குறான், அதுவும் வரல. பஞ்ச் பண்ணி பார்க்குறான், அதுவும் வரல. அந்த பொம்மையெல்லாம் மிஷினில் எடுப்பாங்கல்ல, அந்த கேம் விளாண்டு பார்க்குறான், அதுவும் வரல. இருந்தாலும் ஷென் வந்து சுற்றி சுற்றி திருப்பி திருப்பி எல்லாத்தையும் விளாண்டு பார்த்துட்டே இருக்கான். எல்லாத்துலேயுமே திருப்பி திருப்பி தோத்துட்டே இருக்கான். கிட் வந்து விளாண்டு முடிச்சுட்டு ஷென்னை காணுமே அப்படின்னு சொல்லி அவனை தேடி வரான். ஷென் வந்து இந்த பொம்மையெல்லாம் எடுப்பாங்கல்ல, அந்த கேம் தான் இப்போ விளாண்டுட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு சுத்தமாகவே வரல. இதை கிட் வந்து பார்த்துட்டு நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேனே அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரின்னு ஷென் வந்து கிட் கிட்ட கொடுக்குறான். கிட் வந்து விளையாட ஆரம்பிக்கிறான். அவன் மொதல் வாட்டி ட்ரை பண்ணவுமே அவனுக்கு ஒரு கீ செயின் வந்து கிடச்சிருது. இதனால் கிட்டு வந்து ரொம்பவே ஜாலியாயிடுறான். இதை பார்த்தா ஷென்னுக்கு வந்து கடுப்பாயிருது. ஏன்னா ஷென் வந்து ரொம்ப வாட்டி ட்ரை பண்ணியுமே அவனுக்கு வந்து ஒரு பொம்மை கூட மாட்டியிருக்காது.
இதனால் ஷென் வந்து அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போகிறான். கிட்டும் அவன் பின்னாடியே வரான். வந்து அந்த பொம்மையை வந்து காமிக்கிறான். காமிச்சு இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்ததும் மேலே மேலே அவனுக்கு டென்ஷன் ஆகுது. இதை பார்த்த கிட்டு வந்து சரி ஓகே டென்ஷன் ஆகாத, ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்டா சரியாக போயிடும், வா நான் உனக்கு ட்ரீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஷென் வந்து கிட் கிட்ட என்ன சொல்கிறான்னா, என்னை நினச்சி உனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ சொன்ன மாதிரியே ஃபன் அப்படிங்கிறதுக்கான வேர்டுக்கு எனக்கு வந்து மீனிங் புரியலை. எந்த கேமாக இருந்தாலும் நீ ஃபஸ்ட் டைம் விளையாடும் போதே வின் பண்ணிடுற, ஆனால் திருப்பி திருப்பி நான் விளாண்டு பார்க்குறேன், என்னால் ஒரு வாட்டி கூட வின் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து நீ திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிப்பாரு, உன்னாலேயும் கேம் விளையாட முடியும் அப்படின்னு சொல்கிறான். இதை ஷென் வந்து கேட்டுட்டு நான் உனக்கு சொன்னதுனால நீ எனக்கு அதையே திருப்பி சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எதுக்குன்னா கிட் வந்து எனக்கு மேக்ஸ் வரலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது ஷென் வந்து இதே பதிலில் தான் சொல்லியிருப்பான். அதே பதிலில் தான் நம்ம கிட்டு வந்து ஷென்னுக்கு திருப்பி சொல்கிறான். சரின்னு ஷென் வந்து அங்கே இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறான். குடிச்சிட்டு நிமிர்றான். அப்போ அவனோட லிப்ஸு ஃபுல்லாகவே அந்த கூல்ட்ரிங்க்ஸ் தான் ஒட்டியிருக்கு. இதை பார்த்த கிட்டு வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரால் தொடச்சி விடுறான். ஷென் வந்து கிட்கிட்ட இருக்கிற டிஷ்யூ பேப்பரை வாங்கி அவனே லிப்ஸை வந்து தொடச்சிக்கிறான். கிட் வந்து ஷென் கிட்ட நீ ஒரு மெஸ்ஸி ஈட்டர் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஷென் வந்து இதை பார்த்துட்டு வேணும்னே அவனோட லிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ரீம் ஆக்கிட்டு ஆமாம் நான் ஒரு மெஸ்ஸி ஈட்டர் தான், உனக்கு அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிட்டு வந்து எனக்கு இதில் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறான். கிம் வந்து பெர்ரையும் டேரையும் கூப்பிட்டுட்டு மொன்கிட்ட புக்கை கொடுக்கறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கான். இதை பார்த்துட்டு பெர் வந்து அவன் இங்கே தான் வந்திருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கிம் வந்து நான் இன்ஸ்டா ஐடியில் பார்த்தேன், அவன் இங்கே தான் அவனோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கான், அதனால தான் நானும் இங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே மொன் வரான். அதனால் கிம் வந்து புக்கை எடுத்துகிட்டு மொன் கிட்டே போகிறான். நீ கேட்ட புக்கு இதோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். புக்கை பார்த்ததும் மொன்னுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. நான் இங்கே இருப்பேன் அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் உன்னோட இன்ஸ்டா ஐடியில் பார்த்தேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். இங்கே பேர் வந்து டெர்கிட்ட புக்கை வந்து நம்ம தேடி கொடுத்தா அவன் என்னமோ புக்கை தேடின மாதிரி எப்படி பில்டப் பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட டெரு வந்து நான் தான் புக்கை தேடினேன், நீ ஒன்றும் புக்கை தேடல அப்படின்னு சொல்லி அடிக்கிறான். கிம் வந்து புக்கை கண்டுபிடிச்சி கொடுத்ததுனால மோன் வந்து ஒரு நாள் நீயும் நானும் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட கிம் வந்து இப்போவே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு மோன் வந்து இல்லை நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன், இன்னொரு நாள் நீயும் நானும் மட்டும் தனியாக சாப்பிட போகலாம் ஓகேவா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம்மும் சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். மொன் வந்து கிம் கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, அதனால் நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். பேர் வந்து கிம் கிட்ட என்ன சொல்கிறான்னா, புக்கை என்னமோ கண்டுபிடிச்சி கொடுத்தது நாங்கள், ஆனால் அவன் உனக்கு மட்டும் ட்ரீட்டு தரேன்னு சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து நீ கவலைப்படாத, நான் உனக்கு ட்ரீட் தரேன் அப்படின்னு சொல்கிறான். ஷென் வந்து வீட்டுக்கு வந்த பிறகு ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்காக அவனோட டேபிளில் வந்து உட்கார்றான். அவன் இங்கேருந்து போகும்போது ரொம்பவே கோவமாக போனான். ஆனால் திருப்பி வரும்போது அவன் ஃபேஸ் எல்லாம் ஒரே ஸ்மைலாக இருக்குது. ஷென் வந்து பேக்கெட்டுக்குள்ளே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கையை விட்டு பார்க்குறான். பார்த்தா அதை வந்து ஒரு கீ செயின் இருக்குது. அது நம்ம கிட்டு வந்து வின் பண்ண கீ செயின் தான். ரெண்டு பேரும் வெளியே சுற்றிட்டு இருக்கும்போது கிட்டு வந்து ஷென்னுக்கு தெரியாமல் அவனோட பேக்கெட்டில் இந்த பொம்மையை போட்டிருப்பான். இது வந்து இப்போ தான் இவனுக்கு தெரியுது. உடனே அதை நினச்சி பார்த்துட்டு அந்த பொம்மையை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறான்.
ஷென்னோட மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. சரி யாருன்னு சொல்லி பார்க்கலான்னு ஃபோன் எடுத்து பார்க்குறான். கிட்டு வந்து நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கான். ஷென்னும் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிவிட்டு ஃபோனை வைக்கிறான். அப்போ அந்த பூனை வருது. அந்த பூனையை பார்த்தாலே ஷென்னுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்காம இருந்துச்சு. ஆனால் கிட் கூட வெளியே போயிட்டு வந்த பிறகு அந்த பூனையை கையில் எடுத்து கொஞ்ச ஆரம்பிக்கிறான். இங்கே ஒரு பக்கம் கிட்டு வந்து தூங்கலான்னு ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனுக்கு தூக்கமே வரல. சரின்னு ஃபோன் எடுத்து இன்றைக்கி ஷென் கூட எடுத்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். ஆக மொத்தம் எபிசோடோட ஸ்டார்டிங்கில் என்ன தான் ஃபைட் பண்ணாலுமே எபிசோடோட எண்ட்லேயே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட எபிசோடு ஒன் வந்து இங்கே முடியுது. எபிசோட் டூ பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.